மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ரொமான்டிக்கான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவும் மாறனும் வந்து ஹனிமூன் ட்ரிப்பு வந்து போகிறாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடிங் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வள்ளிக்கிட்ட வந்து கோவமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து என்ன அப்படி நினச்சிட்டல்லம்மா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து வள்ளி வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் நீ என்கிட்ட இப்படி பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு வள்ளி வந்து பேசுகிறப்ப, அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நீங்கள் உங்கள் பசங்களை எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்த்துட்ருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த புதிரான விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லணுன்னா நான் இப்படி கேட்டால் மட்டும்தான் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் வந்து கேட்டேன் அத்தை. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. மாறனை எக்காரணம் கொண்டும் நான் வந்து கைவிட்டுற மாட்டேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. மாறன் தான் என்னோட ஹஸ்பண்டு. பார்த்துக்கம்மா, இந்த விஷயத்த வந்து வெளியில் வந்து தெரியக்கூடாதுன்னு மாறன் வந்து சொல்லியிருக்கான். ஏன்னா கண்மணி ராகவன் வாழ்க்கை வந்து ரொம்பவே முக்கியம். மாறன் தான் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சு கண்மணி வேணும்னு ராகவனை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. இதில் நம்ம அண்ணனுக்கான பிரச்சனைக்கான காரணமே ராகவன் தான் தெரிஞ்சிச்சுன்னா கண்மணி எந்த இடத்துக்கு போவா, நீயே யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொன்னேன். என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொல்லி மாறன் ரூமுக்கு வந்து போகிறாங்க. மாறன் ரூமுக்கு போனோன்னே, எப்பட்றா உன்னால் இப்படியெல்லாம் செய்ய முடியுது, மற்றவங்களுக்காக நீ எவ்வளோ விஷயத்தை தாண்டா வந்து ஏற்றுப்ப, நான் வந்து இது வரைக்கும் பார்க்காத அளவு நீ இருந்திருக்கடா. சின்ன வயசுலேருந்து எனக்கு எப்படியெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் இருக்கணும்னு நான் நினச்சேனோ அதுக்கு துளி கூட நீ வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆள் வந்துட்டான் எனக்குன்னு நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தாண்டா தெரியுது அது எல்லாம் நான் நினச்ச கனவு எல்லாமே வந்து பளிச்சிருக்குன்னு எனக்கு நீ புரிய வச்சிட்ட. என்கிட்ட எப்பயோ நீ சொல்லியிருக்கலாம், இல்லை என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கலாம். ஏன்னா நான் உன்னை போட்டு பாடாக படுத்தியிருக்கேன் ஒவ்வொரு விஷயத்துலேயும். ஆனால் எப்படியுமே வந்து என்னையே வந்து நீ விட்டு கொடுக்காம இருந்திருக்கனா உன்னோட நல்ல மனசு உன் கூட இருந்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும், உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரி வீரா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்போதும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், அது சத்தியங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. இது எல்லாம் வந்து மாறன் வந்து தூங்கிக்கிட்டே வந்து கேட்குறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம வீரா வந்து யோசிக்கிறாங்க, மாறனும் நானும் ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து லக்கேஜ்லாம் பேக் பண்ணலாம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து தோணுது. அப்படியே துணி எல்லாத்தையும் வந்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எந்தெந்த துணியெல்லாம் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு லக்கேஜை வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா அந்த இடத்துல. ஒரு பக்கம் மாறன் வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது வீரா வந்து காலையிலேருந்தே காணுமே, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாளே, நேத்தி வேற அவளை நம்ம நல்லா பிடிச்சி திட்டி விட்டுட்டோம், அதுவும் எந்த உரிமையில் திட்டணும்னு தெரியல, அவன் மாட்டுக்கு அமைதியாகவே நின்றுட்டா, எப்படி இருந்தாலும் நம்ம திட்டின திட்டுக்கு அவள் வீட்டை விட்டு போயிடுவான்னு நினச்சி அப்படி கேஷுவலாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
வீரா வந்து துணியெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்குறாங்க நம்ம மாறன். ஓ, நம்ம நேற்று வந்து பேசினதுனால அவள் கோச்சிக்கிட்டு போகிறாளா? சரி, எப்படியோ அவள் நல்லபடியாக படித்து அவங்க அண்ணன் ஆசைப்பட்ட விஷயத்தை வந்து நிறைவேற்றி தந்துடணும், அதுக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். எங்கே இருந்தாலும் அவள் நல்லா இருந்தால் எனக்கு அது சந்தோஷம்னு சொல்லி வீரா வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்க துணியை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அதனால் மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து பக்கத்தில் இருக்கிற மாறனோட சட்டையெல்லாம் பேண்ட்டெல்லாம் தெரியுது. எதுக்காக நம்ம துணி பக்கத்தில் இருக்குது? இப்போ கேட்டாலும் திட்டுவா, கேட்கலனாலும் திட்டுவா. சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம மாறன். வீரா வந்து அதே பைக்குள்ளே மாறனோட சட்டை பேண்ட்டு எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே, சரி நான் வந்து உன்னை திட்டினேன், அதனால நீ கோச்சிக்கிட்டு போகிறேன்னு சொல்லி யோசித்தேன், எனக்கும் அதில் சந்தோஷம்தான் உன்னை பிரிஞ்சா. அப்படியா, நான் வந்து உன்னை பிரிஞ்சா நீ சந்தோஷப்படுவ அப்படி தானே நினைக்கிற அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? சரி எதுக்காக என்னோட சட்டை துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க? அதுவா, இப்போ ஒருத்தர் ஒருத்தர் வந்து லவ் பண்ணால் எடுத்து வச்சுப்பாங்கல்ல ஞாபகார்த்தமாக, அதுக்காக தான். ஏய் அதெல்லாம் லவ் பண்ணுறவங்கடி, நீ தான் வந்து உள்ள ஒரு மாதிரி வெளியில் ஒரு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் வேற நான் பண்ணியிருக்கேன்ல, இதை வேற இப்போ சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இல்லைப்பா நீ தானே என்னோட லவ்வரு. என்னது, நான் உன்னோட லவ்வரா? என்ன வீரா சொல்கிற? எப்போதும் வழக்கமாக நான் தான் உன்கிட்ட வந்து இது மாதிரிலாம் பேசுவேன், ஆனால் நீ இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய ஆளெல்லாம் இல்லையே, என்ன என்னை வச்சு கலாய்க்கிறீங்களான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் வந்து சினிமாலெல்லாம் பார்த்துருக்கேன், ஞாபகார்த்தமாக இருக்கணும் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், ஹனிமூனுக்கு போகிறோன்னு சொல்லாமல் அப்படி வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா அந்த இடத்துல. உடனே வந்து ஏய் சொல்றி, எதுக்காக என்னோட பேண்ட்டு சட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க? இதுக்கு முன்னாடி நீ என்ன லவ் பண்ணல? ஆமாம் நான் உன்னை லவ் பண்ணேன், அப்போனா நீ தான் என்னோட லவ்வர்னு சொல்லணும். ஆனால் நீ என்ன சொல்கிற, நான் உன்னோட லவ்வர்னு நீ சொல்கிறியே, அதுதானே வந்து இடிக்குது, நீ தான் என்னை லவ் பண்ணதே இல்லையே இது நாள் வரைக்கும். ஓ இது வேற நடந்திருக்குல்ல, இதை வேற சமாளிக்கணும்ல அப்படின்னு வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு சொன்னால் அதெல்லாம் புரியாது. என்னடி நீ வீட்டை விட்டு போகிற தானே, போயிட்டு வா, என்னோட ரெண்டு மூணு சட்டையை மட்டும் வச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. சரிம்மா என்னோட சட்டை பேண்ட் எடுத்துகிட்டு போனாலும் பரவாயில்ல, நீ வந்து இந்த வீட்டை விட்டு போ, அப்போ தான் நான் நிம்மதியாக இருப்பேன். நான் எப்படா இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி மாறன் கிட்ட வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. பின்ன எதுக்குடி இது மாதிரிலாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதுவா சொல்ல முடியாது சொல்ல முடியாது. ஏய் என்னடி நடந்துச்சு, ஏன்டி இது மாதிரிலாம் சட்டை பேண்ட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற, அதுக்கப்புறமேட்டுக்கு உன் துணி எதுக்கு எடுத்து வைக்கிற, வீட்டை விட்டு போறியான்னு கேட்டாலும் அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அதாவது தெரியிறப்ப உனக்கே தெரியும், என்ன இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, இப்படியெல்லாம் இவ பேச மாட்டாளே, ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட வாட்டி நம்ம கூட சண்டை போட்டிருக்கா. அது வீராவோட ஸ்டைலு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இவன் என்ன அநியாயத்துக்கு வந்து அமைதியாக வந்து பேசுகிறா. ஏய் நில்றி, எனக்கு விளக்கம் கொடுக்காம நீ எங்கேருந்து போக முடியாதுன்னு பெட்டி படிக்கெல்லாம் வந்து கட்டி வச்சுட்டு அப்படியே வந்து கட்டில் கடியில் வந்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. ஏய் நீ அப்போனா உண்மையில வீட்டை விட்டு போகலையா? நீ நினச்சதுக்கெல்லாம் நான் வந்து சொல்ல முடியாதுப்பா, அது எப்போ எதுக்குங்கிறது உனக்கு வந்து புரிய வருங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா மட்டும் கேஷுவலாக வந்து சிரிச்ச முகமாக வந்து போகிறாங்க. என்ன இவ கோவப்பட்டு பேசி பார்த்துருக்கோம், ஆனால் சிரித்து பேசி பார்க்கலையே, ஒரு வேளை கனவாக இருக்குமோன்னு சொல்லி மாறன் வந்து தனக்குத்தானே வந்து கிள்ற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த சீன்லாம். மாறனுக்கு முன்னே கொஞ்சம் நேரத்தில் வந்து நடக்கிற விஷயம்லாம் பார்த்து அப்படியே வந்து என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலன்னு யோசிப்பாங்க.